ஏட்டி ஏட்டி கீதா, அங்க புள்ளியே என்ன தாண்டி பண்ணிக்கிட்டு இருக்கிற? ஒரு பேச்சு கூப்பிட்டா என்னத்த ஏதத்தன்னு கேட்க மாட்டேங்கிற. நீ பச்சை தண்ணி உயிர் தண்ணி ஊத்துவியா நீலாம்? என்னதான் அப்படி கிச்சன்லயே பண்ணுவாள. ஆனா ஒரு சோறு கேட்டா 12 மணிக்கா தான் கொடுக்குறா. இந்த ஆரம்பிச்சிட்டுல பொழுது விடிஞ்சா சரி, கீதா கீதான்னு மூச்சுக்கு 300 வாட்டி கூப்பிட்டே சலிக்க வேண்டியது. அங்க ஒரு பச்சை தண்ணியை கூட மோந்து குடிக்க கூடாதான். அப்படி மாமியாங்கிற பவுசு போயிருங்கிற நினப்பு இந்த மாமியா கிழவிக்கு. இந்த வாரத்தை சொல்லுங்க தே, கூப்பிட்டீங்களா? உள்ள கொஞ்சம் வேலையா இருந்தா பார்த்துக்கிடுங்க. அத்தான் வரதுக்கு நேரம் ஆயிட்டு. என்னத்தே எதனா வேணுங்க? ஏண்டி பொழுது விடிஞ்சா அந்த கிச்சன்லயே கிடக்குறியா? எப்ப பார்த்தாலும் என்ன வாழைத்தாரியாது உள்ளக்குதா பிச்சு பிச்சு ஒண்ணு ஒண்ணா தின்னுட்டே கிடக்குறியா? ஒரு வேலை ஆன பாடல ஒரு பச்சை தண்ணி மொண்டு கொடுக்கறதுக்கு ஒரு ஆள் உண்டு அந்த வீட்டுல. எதுனா தவிச்ச வாய்க்கு தண்ணி கொடுக்க மாட்டேங்கிற நீ என்ன வேணும்னு வேற கேட்கறதுக்கு வந்துட்டா. கூப்பிட்டு இப்ப எம்புட்டு நேரம் ஆகுது ஆடி அசைஞ்சு ஒய்யாரமா வந்துகிட்டு இருக்கிறா இவ. அவ்வளவு கொழுப்பா உனக்கு?
நாலு முடி அம்புட்டு நேரம் வெளியே இருந்துக்கிட்டு நாலு முடி நாலு முடின்னு கூப்பிட்டுக்கிட்டே இருக்கிறேன்னு என்ன ஏதுன்னு கேட்டால் என்ன குறைஞ்சா போயிடுவேன். நாலு முடி உன்னையெல்லாம் பார்க்கறதுக்கு வந்த மாதிரி என்ன சொல்லணும்?
ஏட்டி நாலு முடியை கூப்பிட்டா வெளியே இருக்கிற நாலு முடி தான் வந்து என்னன்னு கேட்கும். நான் எப்படி என்னன்னு கேட்பேன்? இவ வேற நேரங்காலம் தெரியாம இந்த மாமியா வேற கத்திட்டு கிடக்கு, இது ஒரு பக்கம். இவ வேற வந்து 4 முடி 5 முடின்னுக்கிட்டு. ஏன் நெட்டவள்ளி தான் இங்க கொஞ்சம் வேலையா தான் பாத்துக்க, காதுல உழுவுல சொல்லு என்ன விஷயம்? ஆமா இவ ஒரு ஆளு, இவளே ஒரு வெட்டி தண்டம். இவ என்ன வெட்டி நாயம் பேசுறதுக்கு வந்திருப்பா, இல்லைன்னா குழம்பு ஏச்சும் வாங்கிட்டு போறதுக்கு வந்திருப்பா. ஏட்டி உனக்குலாம் வீட்டுல ஒரு வேலை இருக்காத, எப்ப பாரு நாயம் பேசிக்கிட்டே திரியிறி. உன்னில உங்க மாமியாக்காரி என்ன ஏதுன்னு கேட்க மாட்டா? எப்ப பாரு அப்படி ஊரு கதை பேசுறதுக்கு என்னதான் அந்த ஊர்ல வித்தியாச வித்தியாசமா தினமும் எதனா நடக்குதாடி? எப்பயும் அதே ஆடு மாடு நடக்கிற மாதிரி அதே மனுஷங்க தானே. என்னத்த அப்படி பொழுது நிற்கும் பொருள் பேசிக்கிட்டே திரியிற நீங்க? வீட்டுல ஒரு வேலை செஞ்சு சோத்த திங்கிற வழியை பாப்பாளா? எப்ப பாரு வீட்டு வீட்டுக்கு கதை பேசிக்கிட்டே திரியிறாப்பா.
என்ன இந்த பந்து கொண்ட திபீர்னு நம்ம பக்கம் திரும்பிடுச்சு? தேவையில்லாத நேரத்தில் வந்துட்டோமோ? அது ஒன்றும் இல்லைக்கோ, சும்மா பார்த்துட்டு போகலான்னு வந்தேன்.
அட நெட்டவள்ளி, நீ பேசாம வீட்டுக்கு போடி, நான் அப்புறமா வந்து பாக்குறேன்.
ஆ சரி சரி டி கீதா, சுச்சுவேஷனு இங்கே ரொம்ப கிரிட்டிக்கல் தான் போலையே, நான் வாரேன். என்ன
என்னடி பாரேன், இப்ப என்ன வேலைக்கு வந்த நான் என்ன கேட்டுட்டு இருக்கிறேன், நீ பாட்டுக்கு பதில் சொல்லாம கிளம்புனா என்ன அர்த்தங்கிறேன். உங்களுக்குலாம் வீட்டுல உள்ள பெரிய மனுஷருக்கு மேல கொஞ்சமாச்சும் பயன்னு ஒண்ணு இருந்துச்சுன்னா இப்படி வீட்டு வீட்டுக்கு தெரிய மாட்டீங்க. எப்ப பார்த்தாலும் கதை பேச வேண்டியது, அவளை பொருளை பேச வேண்டியது, இவளை பொருளை பேச வேண்டியது, அப்புறம் என்ன அவ அப்படி சொன்னா இவ அப்படி சொன்னான்னு வம்ப இழுத்துக்கிட்டு வர வேண்டியது, இதெல்லாம் தேவையா உங்களுக்கு? வீட்டுல அசாம சோத்த ஆக்கணுமா தின்னமா பொழுது போலனா ஏதோ கொஞ்ச நேரம் நாயம் பேசினா பரவாயில்ல, ஓயாம உக்காந்துக்கிட்டு பொருளை பேசிக்கிட்டே இருந்தா அப்புறம் சண்டை வராம என்ன தாண்டி வரும்? வீட்டுலயே ஒரு வேலை செய்ய மாட்டேங்கிறீங்க, ஏமாத்திக்கிட்டு திரிஞ்சுக்கிட்டு.
ஐயய்ய, நம்ம மாமியாக்காரியே பரவாயில்லையாட்டுங்குது. இது என்ன இந்த போடு போடுது? நம்ம வந்து மாட்டிக்கிட்டோமே இன்னைக்கு. வாயை கொடுத்தாலும் புண்ணாக்கி விட்டுரும். பேசாமல் சைலண்டாகவே நின்றுக்கிடுவோம்.
தூங்கி முழிச்சமா ஒரு வாசலை கூட்டி சாணியை போட்டு கோலத்தை போட்டு அதில் ஒரு பூவை வச்சு எந்திரிச்சு சாமானத்தை விளக்கி கழுவி டீ தண்ணியை போட்டு வீட்டில் இருக்கிறவங்க பெரிய மனுஷன் புருஷனுக்கெல்லாம் கொடுப்போமா, பிள்ளைங்களை எந்திரிச்சு குளிக்க வச்சு பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பணுமா அப்படின்னு தான் பொழுது போவோம். எந்திரிச்சதும் போனை எடுத்துக்கிட்டு விறக்க விறக்க பார்த்துக்கிட்டு கெக்க பக்க கெக்க பக்கன்னு தனியாக சிரிச்சுக்கிட்டு 10 மணிக்கு எந்திரிச்சு சோத்தாக வேண்டியது போய் கேண்டீன்ல வாங்கிக்கான்னு பிள்ளைங்களையும் புருஷங்கிட்டையும் சொல்லிவிட்டு வீட்டில் இருக்கிற பெரிய மனுஷங்களுக்கு 12 மணிக்கு சோத்தை கொடுக்க வேண்டியது இப்படியே பண்ணிக்கிட்டு உங்களுக்கு ரொம்ப துணிச்சலாகி போச்சுடி.
இந்த பாருங்க கீதா மாமியாரே, நான் வந்து கீதா கிட்ட சும்மா வந்தேன். நீங்கள் என்னடான்னா என்னை பொறுத்து இந்த காய்ச்சி காய்ச்சிக்கிட்டு இருக்கீங்க. நான் இப்போ எனக்கு வேலை கிடக்கு, நீங்கள் சும்மா சும்மா என்னை ஏதாவது சொல்லிக்கிட்டே இருந்தீங்கன்னா அப்புறம் எங்கள் மாமியாவை கூட்டு வந்து விட்டுரும், பார்த்துக்கிடுங்க.
கூட்டிக்கிட்டு வந்து விட்டுடி. அவளை நாக்கு புடுங்குற மாதிரி நாளைக்கு கேள்வி கேட்கறேன். எட்டி உனக்கு மறுமூளை அடக்கி வைக்க முடியாது, இப்படி எப்ப பாரு ஊர் சுத்த ஊட்டிக்கிட்டு இருக்கிறீங்க, அவளை ரெண்டு பேச்சு வீட்டுல வேலை வாங்குறீன்னு கேட்கறேன், போய் கூட்டிட்டு வா போ.
ஐயோ, இவங்க என்ன எந்த பாலை போட்டாலும் 6 4 அடிக்கிறாங்களே, பேசாம நில்லு நெட்டவள்ளி.
ஏண்டி அருவிக்கிட்ட நெட்டவள்ளி, நான் தான் போன்னு சொல்றேன்ல, போயேண்டி.
ஆ சரிடி கீதா, நான் வாரேன். என்ன மாமியாரே, எதா இருந்தாலும் நான் அப்புறமா வாரேன், பேச்சுக்கல, நான் இப்போ கிளம்புறேன்.
ஓடிட்டா. அப்புறம் அவ எப்ப என் கையில கிடைச்சாலும் இருக்கு அவளுக்கு. இந்தாடி போய் சோத்தை போட்டு குழம்பு ஊத்தி தண்ணி எடுத்துக்கிட்டு வா, எனக்கு பசி எடுத்துக்கிச்சு இவகிட்ட கத்தி கத்தி. ஆ சரிங்க தை.